அப்புறம் அந்த பொண்ணு என்ன எவ்வளவு தெளிவான பெண் பாருங்க. இவன்ட சொல்ற, வந்து என்னை கரம் பற்றிய வைகல் வாய் இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வரம் தந்த வார்த்தை என்ன அறிவு பாருங்க. திருச்செவி சாற்றுவாய், மத்தவனுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, காதுக்குள்ள சொல்லு. அதுக்குள்ள என்ன இருக்கு தெரியுதா பள்ளி பண்ண? இந்த பொண்ணுக்கு சூர்பனக விஷயம் தெரிஞ்சிருக்கு. மனசுக்குள்ள சொல்ற, கொஞ்ச நேரம் அந்த பொம்பளை பிள்ளைகிட்ட விளையாட போய் தானடா நான் இங்க வந்து உட்கார்ந்து இருக்கேன், பெரிய மனுஷன் சும்மா இருந்திருந்தானா அந்த சிக்கல் எனக்கு வந்திருக்குமா? அவ வந்தால சூர்பனக அப்பவே எச்சரிக்கையா இருக்கணும்ல. எச்சரிக்கை ஆகாம ஒரு பெண்ணிட்ட லேசா வாக்கு கொடுத்தான் ராமன், அதுல இல்லடா நான் இங்க இருக்கிறேன். அதனால அவன் திரும்ப எதுவும் பண்ணிடாம போய் சொல்ற, இந்த இப்பிறவிக்கு இரு மாதரை சிந்தையாலும் தொடேன் என்ற செவ்வரம். ஆண்கள் அது ஆண்கள் கொடுத்தா அது செவ்வரமா, செம்மையான வரம்ங்கிறான். யாரு? கம்பன் பெண்ணு கொடுக்கறத. எது? திருச்செவி சாற்றுவாய், மத்தவங்களுக்கு தெரிஞ்சிடாம சுக்ரி விக்ரி எல்லாருமே சொல்றாத. இது ஏன் உன்ட்ட சொல்றேன்னா, நீ பிரம்மச்சாரி, உனக்கு ஒரு கணவனுக்கு மனைவிக்கு இருக்கிற விஷயம் எல்லாம் தெரியாது. அதனால இதை காதுக்குள்ள சொல்லணும். நீ வாட்டுக்கு எப்போதும் போல போய் ராம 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 சொல்ற மாதிரி இதையும் சொல்லிடாடா, காதுல சொல்லு. அந்த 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 உணர்வு அந்த பெண்ணுக்கு என்ன அறிவு பாரு. அப்புறம் என்ன சொல்றா? என் ஓர் இன்னுயிர் மென் கிழிக்கு யாது பெயர் ஈகேன் மன்னா என்றலும் மாசரு கேகையன் மாது என் அன்னை பெயர் ஈகன அன்பினோடு சொன்ன மெய்மொழி சொல்லுதி மெய்மை தொடர்ந்தோய். நான் ஒரு கிளி வளர்த்திருந்தேன்ப்பா, ரொம்ப அருமையா ஆசையா அந்த கிளியை வளர்த்தேன். யார் பெயரை விடுறதுன்னு கேட்டேன். எங்க அம்மா குற்றமே அற்ற என் தாய் கைகேயி பேரை உடனே அவன் சொன்னான். அந்த கிளிக்கு நான் கைகேயி பேர் விட்டேன். அது அவனுக்கு நினைவுபடுத்து. என்ன நினைவு வச்சிருக்கா பாருங்க. சிறக்கும் மாமியர் மூவருக்கும் சீதை இங்கு இறக்கின்றாள் என்று சொல்.
சரி, அவனை வர சொல். ஒரு சின்ன செய்தி, கொழுந்தன்ட்டையும் ஒரு செய்தி சொல். அவன் காவல்ல இருக்கும் போதுதானே ராவணன் என்ன தூக்கிட்டு வந்தான். அப்ப அவன் தானே என்ன காப்பாத்தணும், மீட்டு எடுக்கணும். அது அது அந்த அது அதுக்குள்ள ஒரு பெரிய செய்தி இருக்கு. பெண்களுக்கு சொல்றேன், செய்த தவறை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கோருகிறாள் சீதை. நான் இலக்குவன்ட்டு அப்படி பேசியிருக்க கூடாதுங்கிறது மறைமுகமா சொல்றா. அவன்கிட்ட போய் சொல்லு, அவன் பாதுகாத்து இருக்கும் போதுதானே என்ன அவன் தூக்கிட்டு வந்துட்டான். அப்ப அந்த பொறுப்பு அவன் தானே, இவதான் அவனை துரத்துனான். ஆனா மறைமுகமா என்ன சொல்றா, நான் துரத்திருந்தாலும் அவன் போயிருக்க கூடாது இல்ல, நான் பொம்பளை ஏதோ புத்தியில சொல்லியிருப்பேன், அவன் இருந்துல்லா காப்பாத்தி இருக்கணும். அவன் அது என்ன அர்த்தம் போய் சொன்னா இலக்குவ மகிழ்ச்சி ஆயிருவான்ல அண்ணி. இவ சொன்னதனுடைய கணம் யார்? அனுமன் அங்க போகும்போது யாரா போனா? ராமபக்தனா. வரும்போது யாரா வந்தா? சீதை பக்தனா வந்துட்டான். இந்த சில பேரு மாநிலம் விட்டு மாநிலம் போனாலே மாறிடுறானே. இப்போ அவன் கடல் தாண்டி போய் ஒரு கற்புக்கரசை பார்த்து வந்துட்டானா, இங்க வந்து ராமன் இங்க இருக்காரு, இவன் அங்க பார்க்க விழுந்து கும்பிடுறான். ராமனுக்கே கொஞ்சம் அதிர்ச்சி தான். நான் அனுமன், நான் இங்க இருக்கிறேன், அங்க கும்பிடுறேன். விற்பெரும் தடந்தோள் வீர வெங்கு நீர் இலங்கை வெற்பில் நற்பெரும் தவத்தலாயன் அங்கையை கண்டேன் அல்லன். இப்பெருப்பென்பதொன்றும் இல்லறம் என்பதொன்றும் கற்பெரும் பயனதொன்றும் கலைநடம் புரிய கண்டேன்கிறான். அவன் பிரம்மச்சாரி, அவனுக்கு தெரியாது என்னடாங்கிறாரு. ஏ போயா, ராவண எதிரில் வந்து நிற்கிறான் அந்த அம்மாட்ட. அவன் என்ன சொல்றான் அவன்கிட்ட, கடிக்கும் அளவும் கேட்கும் மந்திரம் கழிக்கின்றோயே அடுக்கு மீது அடாது ஈது என்று ஏதோ அறிவு காட்டி இடிக்கிறதில்லை. உன்னை இடிச்சு சொல்ல ஆள் இல்லாமடா அப்படி சீரழிஞ்சு போற. அடுத்து சொல்றா, பத்துள தலையும் தோளும் பல பல பகழி தூவி வித்தக வெள்ளினாரின் திருவிளையாடற்கேற்ற சித்திர இலக்கம். எங்க ஆள் வந்தான்னு வச்சுக்க, விளையாடுறதுக்கு எவ்வளவு பெரிய மைதானம் வச்சிருக்கா, உடம்பு பத்து தலை இருபது கை, அம்பு விட்டு எங்கால் விளையாட்டே இருப்பான். அவ்வளவு பேசுறாடா, எவ்வளவு பெரிய ஆள். நற்பெரும் தவத்தலாய நங்கையை கண்டேன். இப்பெருப்பென்பதொன்றும் இரும் பொறை என்பதொன்றும் கற்பெரும் பயனும். நீ உட்கார்ந்து அழுற சீத சீதன் அவன் இல்ல, தெளிவா இருக்கிறான். ராமனே வியந்து போறார், அப்படி இருக்காளா அவ? அதை கேட்கிறார் கண்ணதாசன். கற்புடைய சீதையவள் கனலாக மாறாமல் காட்டிடையே கண்ணீரில் கரைந்ததுவும் ஏனடியோ, காட்டிடையே கண்ணீரில் கரைந்ததுவும் ஏனெனிலோ பாட்டிடையே கம்பனுக்கு பல பொருள்கள் தேர்வதற்கு. அந்த பாத்திரத்தை அப்படி வச்சுக்கிட்டா தான் இன்னும் நிறைய கவிதை எழுத முடியும். கம்பன் அதுக்காக அந்த பாத்திரத்தை அப்படி சொல்றாரு சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, கள்ளிருக்கும் மலர் கூந்தல் உள்ளிருக்கும் என சொல்லி பள்ளமிடும் ராகவனின் அம்பு, அது பாடல உண்மை என்று நம்புங்கிறார். யார்? ராவணன். ராவணன் மேல ராவணன் வீழ்ந்து கிடக்கிறான். ராவணன் ராவணன் வீழ்ந்து கிடக்கிற பொழுது மண்டோதரி வர்றான்.
மண்டோதரி பாடுறா, வெள்ளருக்கம் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி. புரியுதாயா? இன்னும் கேரளால திருமேனின்னு தான் சொல்லுவாங்க இந்த பூசை பண்றவங்களா மன்னர்கள் எல்லாம். ஆனா இவ ஏன் திருமேனின்னு சொல்லலாம் தெரியுதா உங்களுக்கு? ஏயா அருணாச்சலையா? வெள்ளருக்கம் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி. வெள்ளருக்கம் சடைமுடியானுடைய வெற்பை தொட்டாலே அது திருமேனி தானே. கைலாய மலையெல்லாம் தொட்டுட்டான். அதுக்குதான் நம்ம எல்லாரும் முயற்சி பண்றோம். அதுக்குத்தானே யாருக்காவது ஒண்ணுன்னா பையன் போடுறான்ல, அங்க போனது இவன் வருத்தப்படுறேன்னு செய்தி போடுறான். இது பத்தி. அப்ப வெள்ளருக்கம் சடைமுடியான் வெற்பெடுத்த திருமேனி, கைலாய மலையை தொட்டதுனாலே அது திருமேனி ஆயிடுது. மேலும் கீழும் எள்ளிருக்கும் இடம் இன்றி உயிர் இருக்கும் இடம் நாடி இளைத்தவாறு. மனைவில்ல குத்துச்சின்னு சொல்லல, இழைக்குதான், இளைத்தவாறு. கள்ளிருக்கும் மலர்கூந்தல் சானகியை மனச்சிறையில் கறந்த காதல் உள்ளிருக்கும் என கருதி. அதான் மண்டோதரி, உள்ளிருக்கும் என கருதிங்கிறவள் மண்டோதரி என்ன? அவதான மனைவி. இந்திரஜித்து என்றைக்கு மரணம் அடைஞ்சான அன்னைக்கே மனசை விட்டு சீதை போயிட்டான் அவனுக்கு தெரியும். நாளை இலங்கை வேந்தன் இத்தகைய நன்றோன்னு சொன்னால அப்பமே சீதை போயிட்டா. அதனாலதான் சொல்ல உள்ளிருக்கும் என கருதி உடல் புகுந்து தடவியதோ ஒருவன். அப்பமும் குத்துச்சு இல்ல, தடவியதோ ஒருவன் வாழி. இதை சொல்றார் இவர். பள்ளமிடும் மம்பு அது அது பாட்டல்ல உண்மை என்று நம் கும்பகர்ணன் பேசுறார். அவன் ஒரு பாத்திரம் இல்லையா, ரசிச்சிருக்காரு பாருங்க அந்த கும்பகர்ணனை. என்ன சொல்றாரு? உண்ண உணவளித்து உடனிருந்து செஞ்சோற்று கடன் கழித்தங்கிறார். எப்படி ஆளவன் இந்த கும்பகர்ணன்? இப்பெல்லாம் அப்படி இருக்கானுங்களா கும்பகர்ணங்க? பூரா விபீஷணம் தான். இருபது வருஷம் கூட இருக்கான், காணாம போயிருவான், ஓடிடுவான் நம்மளை விட்டுட்டு. நன்றி கிண்டிலாம் ஒண்ணுமே. கும்பகர்ணன் ரொம்ப தெளிவான். அதுல இன்னொரு செய்தியும் சொல்றார். ராவணன் தமிழன் என்றும் நம்மவன் மேலோன் என்றும் ராவண நீலை இங்கு நடத்துவார் உணரல் வேண்டும். ராவணன் ஆரியன்தான் நல்லவர் ஆழ்ந்து சொன்னார். காவியம் அறிந்த பின்னே களம்புக வருதல் வேண்டும்ங்கிறார். பிராமணன் தானே அவன், பிரம்மாவுக்கு பேரன். இது யார் முதல்ல கேட்கிறா? கும்பகர்ணன் கேட்கிறான். நீ அயன் முதற்குலம் அதற்கொருவன் என்றாய், ஆயிரம் மறைப்பொருள் உணர்ந்து அறிவமைந்தாய், தீயினை நயப்புறுதல் செய்வனை தருந்தாய் ஏயன உரத்தகைய. ஏ நீ பிரம்மாவுக்கு பேரண்டா. ஆயிரம் மறைப்பொருளையும் கட்டவில்லை, மறைப்பொருள் உணர்ந்து அறிவமைந்தாய். மறைப்பொருளை உணர்ந்தது மட்டுமல்ல, அறிவா மாட்டிக்கிட்டவனே நீ எப்படி இந்த கையில் இந்த செயல் செய்த? இன்னொருத்த மனைவி எப்படி தூக்கிட்டு வந்த? ஜடாயுவே கேட்கிறார். ராமாயணம் சொல்றவங்க சரியா சொல்ல மாட்டாங்க. ஜடாயு ராவணனை பார்த்தோன்னு முதல்ல கேட்கிற கேள்வி என்ன தெரியுமா? இது என் தொடங்கினை நீங்கிறார். ஏண்டா பெண்கள் தானே உன்னை தேடி வருவாங்க, நீ என்ன இன்னொருத்த முன்னாடி தூக்கிட்டு போறேங்கிறார் ஜடா. இது என் நீ ஏன் ஜடாயு கேட்கிறார் தெரியுமா? ஜடாயும் சிவபக்தன், இவனும் சிவபக்தன். என்ன இருந்தாலும் அந்த ஒரு ஒரு உறவுன்னு ஒண்ணு வரும்போது, இப்ப நாங்க எப்படி உங்களுக்கு உறவு அந்த மாதிரி நாங்க தானே உங்களை சிவபக்தர்கள் ஆக்கணும். tirunelveli சேவர்கள் பெண் கொடுத்து எங்களுக்கு உங்களுக்கு உறவு இருக்குல்ல, அது போல அவன் ஜடாயு சொல்றான், என்னடா இது என்ன வேலைன்னு தொடங்கினேன்னு கேட்கிறார். கேட்டீங்களா? அது கும்பகர்ணன் கேட்கிறான், இது என்ன வேலை நீ பண்ணது? நீ பிரம்மா வழியில வந்தாலும் இதை செய்யலாமா? மறந்துடாதீங்க. அப்ப என்ன சொல்றான் பிராமணன்? சூர்பனக வர்றாள்ல, நீ யாரும் கேட்கிறார். யாரு? ராமன். பூவிலோன் புதல்வன் மைந்தன் புதல்வி, உலகின் சேவலோன் ஆகி நின்ற செங்கையோன் தங்கை, திக்கின் மாயலாம் தொடைத்து வெள்ளி மலைதனை எடுத்த காவலோன் தங்கை காம வல்லியாம் கன்னிங்கிறார். ராமன் கொஞ்ச நேரம் பேசுறாரு. அந்த பொண்ணு யாருன்னு தெரியாம பேச்சு கொடுக்கிறாரு. அது ரொம்ப நெருக்கடி பண்ணுது, நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கிறங்குது. அப்பதான் சமாளிக்கணும். அப்பதான் நிந்தனை இறக்கி நீதி நிலையில்லால் வினை நன்றன்றுன்னு சொல்லிட்டு இவர் என்ன சொல்றாரு? அந்தனர் பாவை நீ, நான் அரசரில் வந்தேன், நீ பிராமண புள்ள, நான் சத்திரியன், நான் உன்னை எப்படி கட்டிக்கிற முடியுங்கிறார். யார்ட்ட? சூர்பனகிட்ட. அப்போ இவர் அதை படிக்க போய் தானே சொல்றாரு, ராவணன் தமிழன் என்றும் நம்மவன் மேலோன் என்றும் ராவண நீலை இங்கே நடத்துவார் சொல்கிறார். இல்லைங்கிறார், ஆழ்ந்து சொன்னார். காவியம் கற்ற பின்னே களம்புக வருதல் வேண்டும். யாருக்கு சொல்றாரு தெரியுதா? மேடையில வந்து பேசுறவனுக்கெல்லாம். அவன் பாட்டுக்கு ஏதாவது பாட்டை சொல்லி அவன் எழுதுனதா சொல்றான். ஒரு ஒரு ஔவையார் பாடல் நான் சொல்லிட்டேன். ஒரு மிகப்பெரிய tamil பேராசிரியர், அவர் சொல்றாரு எதுல இருக்குன்னு கேட்டாரு. தமிழ்ல தான் இருக்குன்னு சொல்லிட்டேன். நான் வேற என்ன பண்ணுவேன்? ஔவையார் பாடல் அவருக்கு தெரியல. ஓய்வு பெற்று பத்து வருஷம் ஆச்சு, எனக்கு ஐம்பது புத்தகம் எழுதியிருக்காரு தமிழ்ல. நான் இது ஔவையார் எழுதுனதுன்னு ஒரு பாடலை சொல்லிட்டு வரேன். தடான்னு இது எங்கே இருந்து வருகிறது நடுவர் அவர்களே என்னாரு. தமிழ்ல இருந்தா வருதுயா, உட்காரு. அப்புறம் கூட சொன்னது ஔவையாரியா படி. அப்ப படிச்சா ஒரு காவியத்தை விமர்சிக்க வந்தா இவன் பிராமணனா பிராமணன் முன்னா படிக்கிறவங்களா அதை சொல்றான் கும்பகர்ணன். கும்பகர்ணன் என்ன நேர்மை பாருங்க, தெளிவா சொல்றான். ஏய், நம்ம அரசாங்கத்தை மாதிரி சிறந்த அரசாங்கமே கிடையாதுங்கிறான். எப்படின்னு கேட்கிறார் ராவணன். அடுத்த முண்டாட்டியை கொண்டு வந்து ஜெயில வச்சிருவோம், அவளை போய் காதல் பண்ணுவோம். ஆசில் பரதாரம் அவயம் சிறை அடைப்பும். இல்ல பெரிய அநியாயம் பாத்துக்க. அடுத்தவன் பொண்டாட்டியை கொண்டு சிறையில வச்சுக்கிட்டு அவ மேல குற்றமே இல்லாத காதல் கொள்வோமா? மாசில் புகழ் காதல் உருவேம். வளமை கூற பேசுவது மானம். ஆனா நம்ம எப்போதும் பேசுறது இனமானம், அந்த மானம், இந்த மானம், தன்மானம் எல்லாம் பேசுவோம். இடை பேணுவது காமம். மானம்னு பேசுறவங்களே உள்ள இருக்கிற உணர்வு பூரா காமம். அதை விட கேவலம் என்ன தெரியுமா? இந்திரனையும் பிரம்மனையும் சிவனையும் திருமாலையும் ஓட ஓட அடிச்ச நாம கூசுவது மானுடரை. ரெண்டு மனுஷ பயலுக்கு வெக்கப்படுறோம். நன்று நம்ம குற்றம். நம்ம சர்க்கார் மாதிரி ஒரு சர்க்கார உலகத்திலே பார்க்க முடியாதாங்கிறோம். அவன் தான் நேர்மையானவன். விபீஷணன் கூட இது நம்ம சர்க்கார் போயிரும்னே நமக்கு சாபம் அப்படிலாம். இவன் அப்படிலாம் நேரு நீ பண்ண தப்பியா சிட்டர் செயல் செய்தில்லை. பெரிய மனுஷன் காரியமாடா பண்ண நீ. கேள்வி என்ன தெரியுமா? நம்ம மகன் இந்திரஜித் சின்ன பையன், அவன் கூட ஒருத்தி தூக்கிட்டு வந்திருக்கலாம், நீ போய் தூக்கிட்டு வந்துட்டடா. சிட்டர் செயல் செய்திலை குல சிறுமை செய்தாய். மட்டவிழ் மலர் குழலிலான இனி மன்னா விட்டிடுது மேல். அப்புறம் இன்னொரு உணர்வு வந்துருது, தூக்கிட்டு வந்துட்ட இனிமே பிரச்சனை கிடையாது, அலையன்ஸ் வச்சாச்சு, கொள்கை இருக்கோ இல்லையோ, கூட்டணி முடிஞ்சு போச்சு, தூக்கிட்டு வந்துட்டு நம்ம இதுல பிரச்சனை பண்ணக்கூடாது, மோதி பாத்துருவோம். ஒரு அறிவு சொல்றான், அவன் எங்க வேணா இருக்கான், கடலை தாண்டி இப்பவே போயிருவாங்கிறான். ஏறு கடல் ஏறி நரர் வானரர் எல்லாம் நூறுவதுவே கர்மங்கிறான். இவன் கேட்கல, நீ போய் தூங்குன்ட்டான். படுத்தாச்சு. ராவணனுக்கு அந்த, அதாவது ஒரு pattimandram த்தில் நான் கேட்டேன், வீரரில் சிறந்த இவர்களில் சிறந்த வீரர் யாருன்னு ஒரு pattimandram புதுச்சேரியில. ராவணனா, சூரபத்மனா, துரியோதனனா? நான் முதல்ல இருந்தே இந்த ஒன்பது பேராசிரியர்கிட்டையும் வீரம்னா என்னன்னு கேட்கிறேன். ஒன்பது பேரும் பதில் சொல்ல, வீரம்னா என்னன்னு திரும்ப திரும்ப கேட்கிறேன். ஒவ்வொருத்தனையும் கேட்கிறேன், நான் ஐயா வீரம்னா என்னையா? ஒருத்தன் சொல்ல. நான் கடைசியில சொன்ன, எது அறம் சார்ந்து நிற்குமோ அதுதான் வீரம், எது புறம் சார்ந்ததாக இருக்குமோ அது வீரம் இல்ல. அதனால இவன் மூணு பேருமே வீரம் இல்லைன்னு திருப்பி சொல்லிட்டு சொல்லிட்டேன். இந்த தலைப்பை காரணம் என்ன தெரியுமா? அறம் சார்ந்த வீரத்தோடு நிற்கிறவனுக்கு அறமும் துணையாக நிற்கும், அவன் மனசுல அச்சம் வராது.